ரீசெண்ட் டேஸில் காமனாக ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு ப்ராப்ளமை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இது என்னென்னு கேட்டிங்கன்னா, யூரினேஷன் வந்து அதிகமாக இருக்கிறது. எஸ்பெஷலி நைட் டைமில் யூரினேஷன் வந்து உங்களுக்கு ஜாஸ்தியாக போகுது அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், சில பேருக்கு இப்போ வந்து யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம். இன்னும் சில பேருக்கு வந்து அதிகமாக நீங்கள் நைட் டைமில் தண்ணி குடிக்கிறீங்க அப்படின்னாலும் இந்த ஒரு இஷ்யூஸ் வரலாம். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப மினிமலான ஒரு பர்சன்டேஜில் தான் இருக்கும். மேஜராக எயிட்டி பர்சன்டேஜ் வந்து சேர் ஒரே ஒரு ரீசன்னால் வரும். ஸோ அது என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ரத்தத்தில் இன்சுலினோட அளவு எப்போ ஜாஸ்தி ஆகுதோ அப்போ வந்து நம்ம வந்து இந்த மாதிரி frequent urination during night time வந்து இருக்கிறது இருக்கும். ஸோ எப்படி இன்சுலின் வந்து ஜாஸ்தி ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய பிளட்டில் எப்போ சுகர் லெவல் ஸ்பைக் ஆகுதோ அப்போ வந்து அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்காக இன்சுலின்ன்ற அந்த ஹார்மோன் வந்து ப்ரொடியூஸ் ஆகுது. ஸோ இப்போ இந்த சுகர் லெவல் எப்பப்போலாம் ரைஸ் ஆகுது, ஏன் நைட் டைம் ரைஸ் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, யூஸ்வலி நீங்கள் வந்து இப்போது யூஸ்வலாகவே நைட்டு நல்லா ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்றவங்க, எக்ஸாம்பிள் சிப்ஸாக இருக்கலாம், பொட்டேட்டோ சிப்ஸு அப்படி இல்லையா, நீங்கள் வந்து யூஸ்வலாக நல்ல ஒரு ஹெவி மீலாக நீங்கள் நைட் டைம் எடுக்க போகிறீங்க. யூஸ்வலாக இந்த பரோட்டா சாப்பிட்றவங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி நைட் டைமு நல்லா நிறையா சாப்பிட்றவங்க. ஸோ இது வந்து ஒரு சின்ன வயசில் இருக்கிறவங்களுக்கோ இல்லை சுகர் இல்லாதவங்களுக்கு இது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பட் ஆனால் நீங்கள் உங்களுக்கு இப்போ ஒரு ஃபார்ட்டி ப்ளஸ் நீங்கள் வந்து செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல் லீட் பண்ணுறீங்க, அதாவது எந்த பெருசாக எந்த ஒரு உடல் உழைப்பும் இல்லாமல் ஒரு சிம்பிளான லைஃப் ஸ்டைல் லீட் பண்ணுறவங்களா இருக்கீங்க, நைட் டைம் நிறையா சாப்பிட்ற ஒரு ஆளாக இருப்பீங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த ஒரு ப்ராப்ளம் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ இது வந்து சுகர் வந்து எப்போ அவங்க ஸ்பைக் ஆகுதோ, இப்போ நீங்கள் நல்லா சாப்பிட்றீங்க நைட்டு, சுகர் ஸ்பைக் ஆகுது, அதனால் இன்சுலினும் ஸ்பைக் ஆகுது. ஸோ இப்படி ஆகுறப்போ இது லாங் டேர்மாக நடந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு டயபெட்டிக் ஸ்டேட்டுக்கு போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஸோ இதை எப்படி நீங்கள் தடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்க, கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு நல்ல பிளட் செக்கப் எடுத்துக்கோங்க. சுகர் எவ்வளோ இருக்குது, ப்ரீ டயபெட்டிக்கா இல்லை டயபெட்டிக்கா இல்லைனா இப்போ தான் பிகினிங் ஸ்டேஜஸில் இருக்கான்னு சொல்லி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இதை வந்து நீங்கள் எஃபெக்டிவாக ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா நைட் டைம் நீங்கள் ஓவராக ஸ்நாக்கிங் பண்ணுறதை கட் டவுன் பண்ணுங்கள். கார்போஹைட்ரேட் ரிச்சான ஃபுட்டை நைட் டைம் எடுக்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. யூஸ்வலி ஒரு செவன் தேர்ட்டிக்கு உள்ளேயே அவங்களோட மீல் வச்சுக்கோங்க. அதே மாதிரி நைட் டைம் ரொம்ப அதிகமாக தண்ணி கொடுக்குறத நீங்கள் வந்து இந்த ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஸோ சுகரை கண்ட்ரோல் பண்ணுங்கள். ஸோ டயட்டில் ரொம்ப ரொம்ப ப்ரிகாஷனேட்டாக இருங்க. நைட் டைம் வந்து ஓவர் ஸ்நாக்கிங், சுகர் ரிச் ஃபுட்ஸை அவாய்ட் பண்ணுங்கள். ஓவர் ட்ரிங்கிங் ஆஃப் வாட்டரை அவாய்ட் பண்ணுங்கள். இதுதான் இதோடைய பெஸ்ட்டு மெத்தட் டு ட்ரீட். மற்றபடி அந்த நான் சொன்ன மாதிரியான சின்ன சின்ன அந்த பர்சன்டேஜில் இருக்கக்கூடிய யூடிஐ இருக்கலாம், அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த இன்ஃபெக்ஷனுக்கான ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்துக்கோங்க. அப்புறம்.
வரட்டா.